அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக பேசுகிறேன், தினம் தினம் பேசுகிறேன், உனக்காகத்தான் பேசுகிறேன். ஆனால் நான் சொல்வதை நீ எப்படி வளர்கின்ற பொழுது, சிறு பிள்ளையாக இருந்த பொழுது உன்னுடைய பெற்றோருடைய பேச்சை கேட்கவில்லையோ, அதுபோல என்னுடைய பேச்சையும் நீ கேட்க மாட்டேன் என்று சொல்லுகிறாய். ஆனால் என்னை குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். நான் சொல்லுகிற வழியிலே நீ நடந்தாயானால் கண்டிப்பாக நீ நலமாக, வளமாக, ஆரோக்கியமாக, வெற்றிகரமாக வர முடியும் என்று நான் சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். ஆனால் நீயோ என் பாதையை விட்டுவிட்டு, நான் சொல்லுகின்ற பாதையை விட்டுவிட்டு உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுத்துக் கொண்டு அந்த பாதையிலே நடைபோட்டுக் கொண்டு இருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, எல்லா தைரியமும் எல்லா விதமான திறமைகளும் எல்லா விதமான உழைப்பும் இருந்தும் கூட உன்னால் மேலே வர முடியவில்லை என்று சொன்னால் அதற்கான காரணம் என்ன? நீ செல்லுகின்ற வழி, தேர்ந்தெடுத்திருக்கிற வழி ஒரு வழியாக இருக்க வேண்டும். பல வழிகளிலே நீ முயற்சி செய்கிறாய். அதனால் எனக்கு கைகூடும், இதனால் எனக்கு கைகூடும், அவர் எனக்கு கை கொடுப்பார், இவர் எனக்கு கை கொடுப்பார் என்று பல வழிகளிலே நீ முயற்சி செய்து உன்னுடைய நேரத்தையும் உன்னுடைய அறிவையும் வீணாக்கிக் கொண்டிருக்கிறார். அதனால் தான் சொல்லுகிறேன், நீ எல்லாம் அறிந்தவன், உனக்குள் திறமை இருக்கிறது, உனக்குள் தைரியம் இருக்கிறது. ஆனால் ஒரு வழியை, ஒரே வழியை தேர்ந்தெடுக்காமல் பல வழியிலே சென்று கொண்டு சென்று கொண்டிருப்பதனாலே உன்னுடைய நேரம் வீணாகிறது. அப்படி சொல்லுகிறது. நேராக ஒரே பாதையாக நான் சொல்லுகின்ற பாதையிலே நீ வந்தாய் என்றால் கண்டிப்பாக நீ சீக்கிரமாக சென்றடைய வேண்டிய அந்த இலக்கை அடைவாய் என்பது நிச்சயம். நான் சொல்லுகிறேன், என் அன்பு பிள்ளையே, இனிவரும் காலங்களிலாவது நான் சொல்லிய அந்த வழியை கடைபிடித்து நம்பிக்கை, பொறுமை என்கின்ற அந்த நல்ல வழியை கடைபிடித்து வாழ்ந்தாயென்றால் நீ வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, அற்புதமாக, வெற்றிகரமாக, ஒற்றுமையாக ஓங்கி வளர்வாய் என்பது நிச்சயம். இதோ நான் உன்னோடு வந்து கொண்டே இருக்கிறேன், நீ வந்து கொண்டே இருக்கிறாய், வந்து கொண்டே இருக்கிறாய். அல்லா மாலிக்.